இது மருந்து அடிக்காதது, இது மருந்து அடிச்சிருக்கிறது. இது எப்படி பழுத்திருக்குன்னு பாருங்க.
ஒரு சிறு அளவு தானே இருக்கு அப்படிங்கிறது நம்ம பார்த்துக்க முடியாது. சிறு அளவு கூட சிலவங்களுக்கு வந்து உயிரிழப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பையும் அது இருக்கு.
சென்னை koyambedu மார்க்கெட்டில் ஊட்டச்சத்தான பழங்கள் உயிர்கொல்லியாக மாற்றப்படுவதை நேரடி கள ஆய்வின் மூலம் வீடியோ ஆதாரத்துடன் அம்பலப்படுத்தியிருந்தது கவர் ஸ்டோரியின் எக்ஸ்க்ளூசிவ் தொகுப்பு. செயற்கையாக பழுக்க வைக்க என்ன ரசாயனம் பயன்படுத்துகிறார்கள் என்பதை Cover Story விளக்கமாக கூறியதோடு மார்க்கெட்டிலேயே மறைமுகமாக விற்பனை செய்யப்படும் அந்த கெமிக்கலை வாங்கி உணவு பாதுகாப்புத்துறை சென்னை மண்டல நியமன அலுவலர் சதீஷ்குமாரிடம் நேரடியாக காண்பித்து நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியிருந்தோம். இதன் அடிப்படையில் கடந்த 3 நாட்களாக ஆய்வு மேற்கொண்ட அதிகாரிகள் இதுவரை இல்லாத அளவில் அதிரடி ஆக்ஷனில் இறங்கியுள்ளனர். கடந்த 10ஆம் தேதி முதல் koyambedu மார்க்கெட் அங்காடி நிர்வாக முதன்மை அலுவலர் இந்துமதி மற்றும் அதிகாரிகள் குழுவினர் பல மார்க்கெட்டில் தீவிர சோதனையில் ஈடுபட்டு வந்தனர். அப்போது ரசாயனம் மூலம் பழுக்க வைத்து விற்பனைக்கு வைத்திருந்த வாழைப்பழங்களை பறிமுதல் செய்ததோடு 6 கடைகளுக்கு தலா 5000 வீதம் 30,000 ரூபாய் அபராதம் விதித்தனர். மேலும் அந்த கடைகளை பூட்டி சீல் வைத்தனர். கெமிக்கல் மூலம் பழுக்க வைத்த பழங்கள் விற்பனையை தடுக்க அங்காடி நிர்வாகம் சார்பில் தனிக்குழு அமைக்கப்பட்டுள்ளதாகவும் இந்த குழு 24 மணி நேரமும் சுழற்சி முறையில் கண்காணிப்பு பணியில் ஈடுபட உள்ளதாகவும் கூறியுள்ள அதிகாரிகள் இனி கெமிக்கல் கலந்த வாழைப்பழம் விற்பனை செய்யும் கடைகளின் உரிமம் ரத்து செய்யப்படும் என எச்சரித்து உள்ளனர்.